அறிவியலில் Gerard கைப்பருடைய மிக முக்கியமான பணிகள் என்னென்னன்றதையும் இவர் எதனால் நவீன கோள் அறிவியலின் தந்தைன்னு போற்றப்படுறாருன்றதையும் பார்க்கலாம். Gerard Kuiper ஒரு டச்சு அமெரிக்க வானியலாளர் மற்றும் கோள் விஞ்ஞானி. இவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அஞ்சு டிசம்பர் ஏழு அன்னைக்கு நெதர்லாண்ட்ஸோடைய நார்த் ஹாலண்டில் இருக்கிற டைஜன்ஹோனில் பிறந்தாங்க. இவருடைய full name Gerard Peter Kuiper. இவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி மூணாம் ஆண்டு அந்த நெதர்லாண்ட்ஸில் இருக்கிற சவுத் ஹாலண்டோடைய லைடனில் இருக்கிற லைடன் யூனிவர்சிட்டியில் பிஹெச்டி முடித்தாங்க. அதை தொடர்ந்து இவர் யுனைடெட் ஸ்டேட்ஸுக்கு போய் அங்கே இருக்கிற கலிஃபோர்னியாலையும் மேசச்சூசட்ஸ்லையும் அடுத்தடுத்து பணியாற்றினாங்க. பின்னர் அதே யுனைடெட் ஸ்டேட்ஸில் இருக்கிற விஸ்கான்சினுடைய வில்லியம்ஸ் பேல இருக்கிற எர்கிஸ் அப்சர்வேட்டரி அப்படின்ற ஒரு அஸ்ட்ரானாமிக்கல் அப்சர்வேட்டரியில் இவர் பணியாற்ற தொடங்கினாங்க. அங்கே இவர் அஸ்ட்ரானாமிக்கல் ரிசர்ச்சில், அதாவது வானியல் ஆராய்ச்சியில் ஈடுபட்டு வந்தாங்க. அப்போ இவர் கோள்களை அவதானித்து வந்தாங்க. குறிப்பாக சனிக்கோளினுடைய துணைக்கோளான டைட்டனுடைய மேற்பரப்பை ஸ்பெக்ட்ரோஸ்கோபிக் முறையை பின்பற்றி இவர் அவதானித்து வந்தாங்க. அப்போ தான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி நாலாம் ஆண்டு டைட்டனுக்கு அட்மாஸ்பியர் வளிமண்டலம் இருக்குது அப்படின்றத இவர் உறுதிப்படுத்தினாங்க. அது மட்டும் இல்லாமல் டைட்டனுடைய வளிமண்டலத்தில் மீத்தேன் வாயு இருக்குது அப்படின்றதையும் இவர் கண்டறிஞ்சு சொன்னாங்க. இது மிகப்பெரிய விஷயமா இருந்தது. ஏன்னா அது நாள் வரைக்கும் பூமி போன்ற சூரியனை சுற்றி வரக்கூடிய சில கோள்களுக்கு மட்டும்தான் அட்மாஸ்பியர் இருக்குது அப்படின்னு கருதப்பட்டு வந்தது. உதாரணமாக பூமியினுடைய வளிமண்டலத்தில் எப்படி நைட்ரஜன், ஆக்சிஜன், ஆர்கான் போன்ற வாயுக்கள் எல்லாம் நிரம்பி இருக்கு, அது மாதிரி மற்ற சில பூமி சூரியனை சுற்றி வரக்கூடிய சில கோள்களுக்கு மட்டும் இந்த மாதிரி வளிமண்டலம் இருக்கக்கூடும் அப்படின்னு கருதப்பட்டு வந்தது. ஆனால் அதை கடந்து சூரியனை சுற்றி வரக்கூடிய சனிக்கோளை சுற்றி வரக்கூடிய துணைக்கோளான டைட்டன் அதுக்கு அட்மாஸ்பியர் இருக்குது அப்படின்றத இவர் கண்டறிஞ்சாங்க. எப்படின்னா இப்போ நம்மளுடைய பூமியை சுற்றி வரக்கூடிய துணைக்கோள் வந்து நம்மளுடைய நிலா மூன், அந்த மூணில் வந்து இந்த மாதிரி அட்மாஸ்பியர் இருக்குது அப்படின்னு கண்டறியப்பட்டால் அது எவ்வளோ பெரிய விஷயமோ அது மாதிரி தான் அந்த சனிக்கோளை சுற்றி வரக்கூடிய மூணில் ஒன்று தான் இந்த டைட்டன் அப்படின்றது. அது ஒரு லார்ஜஸ்ட் மூணும் கூட. அந்த டைட்டனில் அட்மாஸ்பியர் இருக்குது அப்படின்றத இவர் கண்டறிஞ்சாங்க. ஒட்டுமொத்தமாக ஒரு ஒரு சேட்டலைட்டுக்கு, ஒரு நேச்சுரல் சேட்டலைட்டுக்கு அட்மாஸ்பியர் இருக்குது அப்படின்னு கண்டறியப்பட்டது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி நாலாம் ஆண்டு தான். அதுவும் டைட்டனுடைய மேற்ப டைட்டனுடைய வளிமண்டலம் தான் ஃபஸ்ட்டு கண்டறியப்பட்டது. ஸோ அதை இவர் வந்து உறுதிப்படுத்தி அதில் மீத்தேன் வாயு இருக்குது அப்படின்றத கண்டறிஞ்சு சொன்னாங்க. அதுக்கப்புறமா இவர் வந்து அதே யுனைடெட் ஸ்டேட்ஸோடைய டெக்சாஸில் இருக்கிற ஃபோர்ட் டேவிஸோடைய மெக்டொனால்ட் அப்சர்வேட்டரி அப்படின்ற இன்னொரு ஒரு அஸ்ட்ரானாமிக்கல் அப்சர்வேட்டரி அங்கும் இவர் வந்து பணியாற்ற தொடங்கினாங்க. அப்போ இவர் வந்து யுரேனஸ் அப்படின்ற கிரகம் அந்த கோளை இவர் வந்து டெலஸ்கோப்பை பயன்படுத்தி அவதானிச்சு வந்தாங்க. இவர் அந்த டெலஸ்கோப்பை பயன்படுத்தி யுரேனஸ் கோளை வந்து அவதானிச்சு வந்தது மட்டும் இல்லாமல் இவர் வந்து ஃபோட்டோகிராஃபிக் பிளேட்ஸையும் யூஸ் பண்ணி வந்தாங்க. அதாவது ஃபோட்டோகிராஃபிக் பிளேட்ஸ் அப்படின்னா என்னென்னா, இப்போ யுரேனஸ் அந்த கோளை வந்து டெலஸ்கோப்பை வச்சு பார்த்துட்டே இருக்கும்போதே அந்த டெலஸ்கோப்பில் இந்த ஃபோட்டோகிராஃபிக் பிளேட்ஸை வந்து அட்டாச் பண்ணியிருப்பாங்க.
இப்போ என்ன நடக்கும், அந்த யுரேனஸினுடைய ஒளி, அந்த இப்போ சூரியன்லேருந்து வெளிவரக்கூடிய ஒளியானது யுரேனஸில் பட்டு யுரேனஸின்லேருந்து அந்த பிரதிபலிக்கும், ரெஃப்ளெக்ட் ஆகக்கூடிய ஒளியை டெலஸ்கோப் வழியாக பார்த்து அதை வந்து அதில் அட்டாச் பண்ணியிருக்கக்கூடிய ஃபோட்டோகிராஃபிக் பிளேட்ஸில் வந்து பதிப்பாங்க. இப்படி படி ப பதிக்கிறதன் மூலமாக யுரேனஸ் கோளினுடைய அடுத்தடுத்த நகர்வுகள் அதை வந்து தெளிவாக வந்து கண்டறிய முடியும். இன்ஃபேக்ட் சொல்ல போனால் இது வந்து அந்த காலத்தில் இருந்த ஒரு புகைப்படம் எடுக்கும் முறை தான். அதாவது இப்போ எப்படி டிஜிட்டல் கேமரா இருக்குது, அதை வச்சு நம்ம ஒரு கோளை பார்க்கலாம், அதை அடுத்தடுத்து நம்ம வந்து ஃபோட்டோ எடுத்துக்கிட்டே இருக்கலாம். நிறைய ஃபோட்டோஸ் எடுத்ததுக்கு அப்புறமா அதை ஒன்று சேர்த்து அந்த ஃபோட்டோவில் இருக்கக்கூடிய ஒரு கோள் அது வந்து நகர்ந்திருக்கா நகரலையா அப்படின்றத பார்க்கலாம். இப்போ உதாரணத்துக்கு ஏதோ ஒரு ஒரு கோள் இருக்குது அப்படின்னா அதை நம்ம ஃபோட்டோ எடுத்துக்கிட்டே இருக்கோம் அப்படின்னா ஒவ்வொரு ஃபோட்டோவிலையும் அதனுடைய நகர்வுக்கு ஏற்ற மாதிரி அதனுடைய இடப்பெயர்ச்சி இருக்கும். ஸோ அதை வச்சு அந்த கோள் நகருதா நகரலையா அப்படின்றத கண்டறியலாம். அது மாதிரி தான் இவர் வந்து யுரேனஸ் கோளை அவதானித்து வந்தாங்க. ஃபோட்டோகிராஃபிக் பிளேட்ஸை பயன்படுத்தி அதனுடைய புகைப்படங்களையும் இவர் வந்து பதிச்சு வந்தாங்க. அப்போ தான் ஒரு முக்கியமான விஷயத்தை கண்டறிஞ்சாங்க. அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டாம் ஆண்டு பிப்ரவரி பதினாறு அன்னைக்கு யுரேனஸுக்கு ஒரு எக்ஸ்ட்ராவாக ஒரு மூன் இருக்குது அப்படின்றத இவர் வந்து கண்டறிஞ்சாங்க. ஏற்கனவே யுரேனஸோடைய நான்கு மேஜரான மூன்ஸ் ஆனது, அதாவது பெரிய துணைக்கோள்களானது கண்டறியப்பட்டது. அதாவது எப்படி நம்மளுடைய பூமிக்கு நிலா இருக்குது, அதே மாதிரி சாட்டன் அப்படின்ற சனிக்கோளுக்கு டைட்டன் போன்ற துணைக்கோள்கள் இருக்குது. அதே மாதிரி யுரேஸ் யுரேனஸுக்கு ஏற்கனவே நான்கு பெரிய துணைக்கோள்கள் கண்டறியப்பட்டிருந்தது. ஐந்தாவது துணைக்கோளான மிரண்டா அப்படின்ற ஒரு மூன் அதை வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தெட்டு பிப்ரவரி பதினாறு அன்னைக்கு இவர் வந்து கண்டறிஞ்சாங்க. இது மிகப்பெரிய ஒரு விஷயமா இருந்தது. ஏன்னா Gerard Kuiper இதை கண்டறியும் போது இந்த யுரேனஸை சுற்றி வரக்கூடிய இந்த மூன் இது வந்து சாதாரணமான ஒரு விஷயம் கிடையாது. ஏன்னா இந்த ஒரு மூணானது மிரண்டா அப்படின்ற மூணானது யுரேனஸுக்கு நெருக்கமாக சுற்றி வரக்கூடியது, இன்னர் மோஸ்ட் ஒரு ஒரு ஆர்பிட்டை கொண்டு இருக்கக்கூடியது தான் இந்த மிரண்டா அப்படின்ற துணைக்கோள். ஸோ அதை இவர் வந்து கண்டறிஞ்சாங்க. இதுவும் மிகப்பெரிய ஒரு விஷயமா இருந்தது. அதுக்கப்புறமா இவர் வந்து தொடர்ச்சியாக இது போன்ற அவதானிப்புகளில் அடுத்தடுத்த கோள்களையும் அவதானிச்சு வந்தாங்க. அப்போ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தொம்போதாம் ஆண்டு நெப்டியூன் கோளை இவர் வந்து ஆராய்ச்சி செஞ்சு வந்தாங்க. அப்போ நெப்டியூன் கோளை சுற்றி வரக்கூடிய நீரியட் அப்படின்ற இன்னொரு ஒரு ஒரு மூனை இவர் வந்து கண்டறிஞ்சாங்க. இது வந்து நெப்டியூனுடைய இரண்டாவது துணைக்கோள். ஸோ அதை இவர் வந்து கண்டறிஞ்சாங்க. ஏற்கனவே ஆயிரத்தி எண்ணூறுகள்லையே நெப்டியூனுடைய ஒரு துணைக்கோளானது, முதல் துணைக்கோளானது கண்டறியப்பட்டிருந்தது. அதுக்கப்புறம் பல ஆண்டுகளுக்கு பிறகு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பதாம் ஆண்டு தான் நெப்டியூனுடைய இரண்டாவது துணைக்கோள் கண்டறியப்பட்டது. அதுதான் நீரியட். அதை கண்டறிஞ்சது Gerard Kuiper தான். ஸோ அதுவும் மிகப்பெரிய ஒரு விஷயம். ஏன்னா இந்த நெப்டியூனுடைய துணைக்கோளான நீரியட் இது வந்து ஹைலி எக்ஸ் ஹைலி எக்ஸென்ட்ரிக் ஆர்பிட்டை கொண்டிருக்கு. அப்படின்னா என்னன்னா நெப்டியூன் சுற்றி நீள்வட்ட பாதையில் இது சுற்றும். அதுலேயும் குறிப்பாக கண்ணாபின்னான்னு இருக்கும். அதாவது நெப்டியூனுக்கு நெருக்கமாக இவ இது வந்து சுற்றிட்டே போய் அதுக்கப்புறம் நெப்டியூனை விட்டு விலகி எங்கேயோ போயிட்டு மறுபடியும் நெப்டியூனை நோக்கி ரொம்ப அருகாமையில் வரும். ஸோ இப்படி சுற்றுறனால இது உண்மையிலேயே நெப்டியூனை சுற்றுதா சுற்று சுத்தலையா அப்படின்றத அவ்வளோ சுலபமாக கண்டறிய முடியாது. இப்போ ஒரு கோளை இன்னும் சில துணைக்கோள்கள் சுற்றி வந்தால் தான் அது அந்த கோளினுடைய துணைக்கோள்களாக வந்து கருதப்படும். அப்படி இருக்கும்போது நெப்டியூனை உண்மையிலேயே இந்த நீரியட் அப்படின்ற துணைக்கோளானது சுற்றி வருதா அப்படின்றது கண்டறிகிறதே அந்த காலத்தில் பெரும் சவாலாக இருந்தது. ஆனால் அந்த சவாலை இவர் வந்து முறியடித்து நெப்டியூனுடைய இரண்டாவது துணைக்கோளான நீரியடை Gerard Kuiper வந்து கண்டறிஞ்சாங்க. அதுக்கப்புறமா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுகள் இந்த காலகட்டத்தில் இவர் இன்னும் கூடுதலாக பல்வேறு அவதானிப்புகளை செஞ்சு வந்தாங்க. அப்போ இவர் முக்கியமான ஒரு தியரியை முன்மொழிஞ்சாங்க. என்னன்னா, பொதுவாக ஒரு தியரி வந்து இருந்து வருது அந்த காலத்துல இருந்து. அப்படி அது என்னன்னா, இந்த பிரைமார் பிரைமோர்டியல் சோலார் நெபுலா அப்படின்னு சொல்லி ஒன்று இருக்குது. அப்படி என்னன்னா, இப்படி ஒன்று இருந்தது, ஒரு பெரிய ஒரு மேகக்கூட்டம் மாதிரி, அது மிக பெருசாக இருந்தது. அது காலப்போக்கில் ஏதோ ஒரு தூண்டுதலின் காரணமாக அது வந்து சுருங்க ஆரம்பித்து அதனுடைய ஈர்ப்பு விசையினாலேயே சுருங்கி அது வந்து அப்படியே வந்து செதறும். அப்படி செதறும் போது அதனுடைய மையப்பகுதி வெப்பமாகி அது வந்து சூரியனாக மாறுது. அதுக்கப்புறம் அதனுடைய மிச்சங்கள் எல்லாமே வந்து புதன், வெள்ளி, புவி, செவ்வாய், வியாழன், சனி, யுரேனஸ், நெப்டியூன் அப்படின்னு பல கோள்களாக மாறி அதை வந்து சூரியனை சுற்ற ஆரம்பிச்சிருந்தது. ஸோ இதுதான் வந்து ஒரு கோட்பாடு. இந்த கோட்பாடை அடிப்படையாக வச்சு Gerard Kuiper வந்து ஒரு விஷயத்த சொன்னாங்க. இது வந்து அந்த காலத்தில் இருந்த அந்த பிரைமோர்டியல் சோலார் நெபுலா அது வந்து சுருங்கி இது மாதிரி சூரியனாகவும் மற்ற கோள்களாகவும் மாறினதுக்கு அப்புறமா நெப்டியூனுக்கு அடுத்தபடியாக, அதாவது நெப்டியூனை தாண்டி ஒரு பெல்ட்டு மாதிரி ஒரு தட்டையான ஒரு பகுதி இருக்குது. அந்த பக்கத்தில் வந்து நிறைய ஐசி பாடிஸ் இருக்குது. அதாவது நிறைய குளிர்ந்த பாறைகள் எல்லாம் இருக்கும். அதே மாதிரி ஐஸ் கட்டிகள், அது மாதிரி பல பொருட்கள் வந்து நெப்டியூனுக்கு அந்த பக்கம் நிறைய இருக்குது அப்படின்னு சொல்லி இவர் வந்து கண்டறிஞ்சாங்க. அது சோலார் சிஸ்டத்தை தாண்டி இருக்குது அப்படின்னு சொல்லி இவர் சொன்னாங்க. அது இவர் ஆரம்பத்தில் சொன்னதுக்கு அப்புறம் Gerard Kuiper இன்னொரு ஒரு விஷயத்தையும் முன்மொழிஞ்சாங்க. அது அப்படி இருந்தால் கூட அதை தாண்டி இருக்கக்கூடியது இன்றைய காலகட்டத்தில் இருக்கிறதுக்கு வாய்ப்பு ரொம்ப கம்மி. ஏன்னா இது நடந்து பல கோடி ஆண்டுகள் ஆயிட்டனால அந்த நெப்டியூனை கடந்து இருக்கக்கூடிய ஐசி பாடிஸ் எல்லாம் இன்றைய காலகட்டத்தில் இருக்கிறதுக்கு வாய்ப்பு ரொம்ப குறைவு அப்படின்றதையும் இவர் வந்து சொல்லியிருந்தாங்க. இதை இவர் சொன்னது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்று. இதை இவர் இப்படி சொன்ன உடனே பல விஷயங்கள் வந்து பிற்காலத்தில் உறுதி செய்யப்பட்டது. குறிப்பாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுகள் இந்த காலகட்டத்தில் அதிநவீன தொலைநோக்கிகள்லாம் வந்த உடனே Gerard Kuiper சொன்னது உண்மை அப்படின்னு உறுதி செய்யப்பட்டது. அதாவது நெப்டியூனை கடந்து நிறைய ஐசி பாடிஸ் வந்து இருக்குது. Gerard Kuiper வந்து இன்றைய காலகட்டத்தில் இருக்கிறதுக்கு வாய்ப்பு ரொம்ப கம்மி அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இவர் இப்படி சொல்லியிருந்தாலும் உண்மையிலேயே அந்த பக்கம் உண்மையிலேயே அந்த பெல்ட் போன்ற அமைப்பு, ஒரு தட்டையான அமைப்பு இருக்குது. அங்கே வந்து நிறைய இந்த ஐசி பாடிஸ்லாம் இருக்குது அப்படின்றது பிற்காலத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுகளில் உறுதிப்படுத்தப்பட்டது. உறுதிப்பட்டு படுத்தப்பட்ட பிறகு அந்த படுகை போன்ற அந்த இடத்தை இவர் கண்டறிஞ்சனால அதுக்கு கைப்பர் பெல்ட் அப்படின்னு Gerard கைப்பருடைய பெயரிடப்பட்டது. இது மிகப்பெரிய ஒரு விஷயம். இது மட்டும் இல்லாமல் Gerard Kuiper இன்னும் சில விஷயத்தையும் சொல்லியிருந்தாங்க. இந்த ஷார்ட் பீரியட் காமெட் அப்படின்ற குறுகிய காலம் தோன்றக்கூடிய வால் நட்சத்திரங்கள் அதெல்லாம் கூட அந்த கைப்பர் பெல்ட்டில் இருந்து தான் வந்து வருது அப்படின்றத Gerard Kuiper சொல்லியிருந்தாங்க. அதாவது இவர் சொல்லும்போது அதுக்கு கைப்பர் பெல்ட் அப்படின்னு பேர் கிடையாது, அதை இவர் சும்மா ஒரு ஐசி பாடிஸ் ரீஜன் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ அந்த பகுதியிலிருந்து தான் வால் நட்சத்திரங்கள் தோன்றுது அப்படின்னு இவர் சொன்னாங்க. அதை இவர் எப்படி சொன்னாங்கன்னா, இப்போ நெப்டியூனை கடந்து அந்த பக்கம் தான் இந்த பெல்ட்டெல்லாம் இருக்குது. இப்போ நெப்டியூன் போன்ற கோள்கள் வந்து அந்த பகுதியில் இருந்து கடந்து செல்லும்போது அதனுடைய ஈர்ப்பு விசை காரணமாக அந்த பெல்ட் பகுதியில் இருக்கக்கூடிய ஐசி பாடிஸில் சிலது உருகி அப்படியே வந்து சூரியனை நோக்கி வர ஆரம்பிச்சிரும். அதாவது நெப்டியூன் போயிட்டே இருக்குது, அந்த சுற்றுப்பாதையில் அந்த சுற்றுப்பாதையானது இந்த பெல்ட்டு வழியாக பெல்ட்டை இருந்து கடந்து போகும்போது அந்த பெல்ட்டில் இருக்கக்கூடிய அந்த ஐசி பாடிஸில் சிலது வந்து நெப்டியூனுடைய ஈர்ப்பு விசையினால் இழுக்கப்படும். இப்படி இழுக்கப்பட்ட உடனே அது அப்படியே நேராக சூரிய குடும்பத்தை நோக்கி வரும், அப்படியே சூரியனை நோக்கி போகும். ஸோ அப்படி போக ஆரம்பிக்கும் போது சூரியனை நெருங்க நெருங்க அந்த ஐசி பாடிஸ் ஆனது அப்படியே வந்து வெப்பமாக மாறி வெப்பங்களை உமிழ ஆரம்பிக்கும். அதுதான் வந்து வால் நட்சத்திரமாக தெரியுது அப்படின்னு Gerard Kuiper சொன்னாங்க. இதை இவர் சொல்லும்போது பெருசாக வந்து ஏற்றுக்கலை. நான் சொன்ன மாதிரி இவர் சொன்னது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தொன்று, ஆனால் அது ஏற்றுக்கொள்ளப்பட்டது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுகளில் தான். இதுக்கிடையில் Gerard Kuiper வந்து பல்வேறு விஷயங்களில் ஈடுபட்டாங்க. குறிப்பாக சொல்லப்போனால் இவர் வந்து அந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுகளில் மார்ஸ் அப்படின்ற செவ்வாய் கிரகம் அதையும் ஆய்வு செஞ்சாங்க. ஆய்வு செஞ்சது மட்டும் இல்லாமல் மார்ஸனுடைய அட்மாஸ்பியரில் கார்பன் டை ஆக்சைடு இருக்குது அப்படின்றத கண்டறிஞ்சாங்க. இது புரட்சிகரமான ஒரு கண்டறிதலாக இருந்தது. ஏன்னா இந்த கார்பன் டை ஆக்சைடு இருக்குது அப்படின்னாலே ஒன்று அதுக்கு முன்னாடி மார்ஸில் ஏற்கனவே உயிர்கள் வாழ்ந்திருக்கணும், அல்லது இப்போ இனிமே அந்த அந்த மார்ஸில் உயிர்கள் வாழ்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கணும் அப்படின்னு சொல்லி விஞ்ஞானிகள் கருத ஆரம்பிக்கிறாங்க. ஸோ செவ்வாய் கிரகத்தில் கார்பன் டை ஆக்சைடு இருக்குது அப்படின்றத இவர் கண்டறிஞ்சாங்க. இது எந்த அளவுக்கு முக்கியத்துவம் வாய்ந்ததுன்னா பூமியினுடைய மேற்பரப்பு அட் அட்மாஸ்பியர்லையும் வளிமண்டலத்திலையும் கார்பன் டை ஆக்சைடு இருக்குது. அது மாதிரி மார்ஸ்லையும் கார்பன் டை ஆக்சைடு இருக்குது. ஸோ அதை இவர் வந்து கண்டறிஞ்சிருந்தாங்க. அதுக்கப்புறம் தான் இன்றைய காலகட்டத்தில் இந்த ரோபாட்டிக் ரோபாட்டிக் எல்லாம் பயன்படுத்தி நிறைய ப்ரோக்ராம்ஸ் நடத்தி நிறைய ரிசர்ச்லாம் செவ்வாய் கிரகம் சார்ந்து இன்றைய காலகட்டத்தில் பண்ணப்பட்டு வருது. ஸோ அதுக்கு அடித்தளமிட்டது Gerard Kuiper தான். இந்த ஒரு விஷயத்தையும் இவர் பண்ணாங்க. அதுக்கப்புறமா இவர் வந்து பல்வேறு விஷயங்களில் ஈடுபட்டாங்க. குறிப்பாக நாசாவுடைய லூனார் அண்டு பிளானட்டரி ப்ரோக்ராம்ஸில் இவர் ஒரு லீடிங் ஃபிகராக இருந்தாங்க.
எந்த அளவுக்குன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபது இந்த காலகட்டத்திலலாம் இவர் வந்து சீஃப் சயின்டிஸ்டாக வந்து இருந்தாங்க. குறிப்பாக ஒரு முக்கியமான ரேஞ்சர் ப்ரோக்ராம் அப்படின்ற ஒரு திட்டம், அதுக்குண்டான ஒரு தலைமை விஞ்ஞானியாக சீஃப் சயின்டிஸ்டாக இவர் வந்து அந்த காலகட்டத்தில் நியமிக்கப்பட்டாங்க. இதுக்கிடையில் அந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதாம் ஆண்டு இவர் வந்து யுனைடெட் ஸ்டேட்ஸோடைய அரிசோனாவில் இருக்கிற டூசானுக்கு போய் அங்கே இருக்கிற யூனிவர்சிட்டி ஆஃப் அரிசோனாவில் ஒரு ப்ரொஃபஸராக பேராசிரியராக பணியாற்ற தொடங்கினாங்க. அதே சமயம் அந்த யூனிவர்சிட்டி ஆஃப் அரிசோனாவில் இவர் வந்து ஒரு லூனார் அண்டு பிளானிட்டரி லேப்ரட்டரி அப்படின்ற ஒரு ஆய்வுக்கூடத்தை நிறுவி அதனுடைய டைரக்டராகவும் பணியாற்ற தொடங்கினாங்க. அப்போ நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி நாசாவுடைய ரேஞ்சர் ப்ரோக்ராமுக்கு உண்டான சீஃப் சயின்டிஸ்டாக இவர் இரு இருக்கும்போது மூனை வந்து அவதானிச்சு வந்தாங்க. அதாவது நம்மளுடைய பூமியினுடைய துணைக்கோளான நிலா, அதை வந்து அவதானிச்சு வந்தாங்க. இப்போ அந்த காலத்தில் தான் அப்போலோ மிஷன்ஸ் எல்லாம் மேற்கொள்ளப்பட ஆரம்பிச்சிருந்தது. அதாவது நிலாவுக்கு மனுஷனை அனுப்பக்கூடிய அந்த முயற்சியை யுனைடெட் ஸ்டேட்ஸ் வந்து கையை கையில் எடுத்திருந்தாங்க. இப்போ மனுஷனை நிலாவுக்கு அனுப்பணும் அப்படின்னா நிலாவினுடைய மேற்பரப்பு எப்படி இருக்குது, அது மனிதன் வாழ்றதுக்கு ஏற்ற சூழல் இருக்குமா, அப்படி இல்லைன்னா என்னென்ன மாதிரியான விஷயங்கள் பண்ணால் அங்கே மனிதன் வந்து தரையிறங்கலாம், அதெல்லாம் வந்து தெரிஞ்சுக்கணும். அதுக்கு Gerard Kuiper வந்து நிறைய விஷயம் பண்ண பண்ண ஆரம்பிக்கிறாங்க. அதுக்கு முன்னாடி ஒரு விஷயம் சொல்கிறேன். இந்த செவ்வாய் கிரகத்துக்கு கார்பன் டை ஆக்சைடு இருக்குது அப்படின்றத இவர் கண்டறிஞ்சார் அப்படின்னு சொல்லியிருந்தேன். அதை இவர் வந்து இன்ஃப்ராரெட் இன்ஃப்ராரெட் ஸ்பெக்ட்ரோஸ்கோபி அப்படின்ற ஒரு ஒரு கருவி, அதை பயன்படுத்தி இவர் வந்து கண்டறிஞ்சிருந்தாங்க. இது எப்படின்னா இந்த கருவியை வச்சு மார்ஸினுடைய ஒளியையும் வெப்பத்தையும் வந்து உணர முடியும். உணர்றது மட்டும் இல்லாமல் அந்த வெப்பத்தை அளவிடவும் முடியும். அந்த வெப்பம் மற்றும் ஒளியினுடைய வேவ் லென்த்தை வந்து அந்த இன்ஃப்ராரெட் ஸ்பெக்ட்ரோஸ்கோப்பியை பயன்படுத்தி அளவிடவும் முடியும். அப்படி அளவிடுறதன் மூலமாக என்னென்ன அளவு இருக்கோ அந்த அளவை வச்சு மார்ஸில் என்னென்னலாம் இருக்குது அப்படின்றத கண்டறியலாம். உதாரணத்துக்கு கார்பன் டை ஆக்சைடுக்கு ஒரு அளவு இருக்கும், ஆக்சிஜனுக்கு ஒரு அளவு இருக்கும். இப்போ பூமியில் கார்பன் டை ஆக்சைடு இருக்குது, அதனால இந்த இன்ஃப்ராரெட் ஸ்பெக்ட்ரோஸ்கோப்பிக்கு கார்பன் டை ஆக்சைடினுடைய வேவ் லென்த்து அதனுடைய அளவு எல்லாம் தெரியும். அப்படி இருக்கும்போது அதே அளவு மார்ஸில் இருந்து வருது அப்படின்னா அப்போ மார்ஸில் கார்பன் டை ஆக்சைடு இருக்குது அப்படின்னு கண்டறிஞ்சிடலாம், உறுதிப்படுத்திடலாம். ஸோ இந்த மாதிரி இதை நான் உதாரணத்துக்கு சொல்கிறேன். இந்த மாதிரி தான் இன்ஃப்ராரெட் ஸ்பெக்ட்ரோஸ்கோப்பியை பயன்படுத்தி மார்ஸில் கார்பன் டை ஆக்சைடு இருக்குது அப்படின்னு இவர் வந்து கண்டறிஞ்சு சொல்லியிருந்தாங்க. இது ஒரு பக்கம் இருக்குது. இன்னொரு பக்கம் நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி அந்த நிலா நிலாவினுடைய மேற்பரப்பை இவர் தொடர்ச்சி ஆய்வு செஞ்சாங்க. அப்போ இந்த ரேஞ்சர் ப்ரோக்ராமுடைய சீஃப் சயின்டிஸ்ட் அப்படின்னு சொன்னேன். இந்த ப்ரோக்ராம் தரப்பிலிருந்து நிறைய மிஷன்ஸ் பண்ணப்பட்டது, நிறைய சில சில வகையான அந்த அதாவது வெஹிக்கிள்ஸை வந்து அனுப்புவாங்க இங்கேருந்து ராக்கெட் போன்றது. அதை அனுப்பி நிலாவுக்கு நிலாவில் வந்து புகைப்படம் எடுக்க வைப்பாங்க. அதே சமயம் அந்த நிலாவில் மோத வைப்பாங்க. அதாவது இப்போ ஒரு பெரிய ஒரு விஷயத்தை வந்து அனுப்புகிறாங்க பூமியிலேருந்து அப்படின்னா அது நிலாவை போய் சென்றடையும். அப்படி சென்ற சென்றடையும் போது அது சேஃபாலாம் லேண்ட் ஆகாது, அது போய் மோதும். அப்படி எதனால் மோதுது அப்படின்னா அது மோத வச்சாதான் அந்த நிலாவினுடைய மேற்பரப்பு எப்படி இருக்குன்றதை கண்டறிய முடியும். ஒருவேளை நிலாவினுடைய மேற்பரப்பு சும்மா வந்து ஸ்னோ மாதிரியான, அதாவது நம்ம இங்கே மேகக்கூட்டம் அது மாதிரியான ஒரு விஷயமா இருந்தது அப்படின்னா அங்கே போய் ஏதாவது ஒரு லேண்டரை லேண்ட் பண்ணி மனுஷன் இறங்கலாம் அப்படின்னு பார்த்தா அந்த லேண்டரே மூழ்கி போயிடும். அதனால அதனுடைய மேற்பரப்பு ஹார்டாக இருக்கா சாஃப்டாக இருக்கா அப்படின்றத தெரிஞ்சுக்கிறதுக்காக இந்த ரேஞ்சர் ப்ரோக்ராம்லேருந்து நிறைய மிஷன்ஸ்லாம் பண்ணாங்க. அப்படி பண்ணும்போது இப்போ ஒரு க ஒரு விஷயம் வந்து இங்கேருந்து நிலாவுக்கு போகுது அப்படின்னா அது கிட்ட போக போக நிலாவை மோதுறதுக்கு முன்னாடி புகைப்படம் எடுத்து அதை வந்து பூமிக்கு அனுப்பும். அதுக்கப்புறம் அது நிலாவை மோதி வெடிச்சிரும், நிலாவிலேயே வந்து சேதமடைஞ்சிரும். ஸோ இப்படி பண்ணுறதன் மூலமாக நிலாவினுடைய மேற்பரப்பில் எவ்வளோ பள்ளங்கள் இருக்குது, எங்கெங்கெல்லாம் வந்து சேஃபான இடம் இருக்குது, இதெல்லாம் வந்து பார்த்து தெரிஞ்சுக்க முடியும். இப்படி பார்க்குறதன் மூலமாக அப்போலோ மிஷன் சார்பில் போகக்கூடிய அந்த பெரிய பெரிய விமானங்கள் அதெல்லாம் அங்கே போய் தரை இறங்கணும் அப்படின்னா எந்த இடத்துல இறங்குனா சேஃபாக இருக்கும் அப்படின்றத கண்டறிய முடியும். அதுக்காக தான் இந்த ரேஞ்சர் ப்ரோக்ராம்லாம் பண்ணப்பட்டது. அதில் சீஃப் சயின்டிஸ்டாக இருந்து Gerard Kuiper வந்து பல்வேறு விஷயங்கள் பண்ணாங்க. இன்ஃபேக்ட் சொல்ல போனால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒம்பது ஜூலை பதினாறு இந்த காலகட்டத்தில் இங்கிருந்து கிளம்பின அப்போலோ லெவன் அதுலேருந்து நீல் ஆம்ஸ்ட்ராங் போய் நிலாவில் கால் வைக்கிறதுக்கு Gerard Kuiper தான் வந்து காரணம். ஏன்னா இவருடைய குழு தான் அந்த நிலாவினுடைய மேற்பரப்பெல்லாம் அவதானித்து எங்கே கரெக்டாக இறங்கணும், எங்கே துல்லியமாக இறங்கணும், எவ்வளோ நேரம் இருக்கணும், அதுக்குண்டான திட்டமிடல்லாம் இட இடப்படுறதுக்கு இவர் வந்து காரணமாக இருந்தாங்க. ஸோ இப்படி இவ்வளோ விஷயங்கள் Gerard Kuiper வந்து செஞ்சுருந்தாங்க. இப்பேற்பட்ட நபர் இறுதியாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூணாம் ஆண்டு டிசம்பர் இருபத்தி மூணு அன்னைக்கு இவருடைய அறுபத்தெட்டு வயசில் இறந்து போனாங்க. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இவர் இறந்து போன பல ஆண்டுகளுக்கு பிறகு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுகளில் தான் அதிநவீன தொலைநோக்கிகள்லாம் கண்டுபிடிக்கப்பட்ட பிறகு உண்மையிலேயே நெப்டியூனுக்கு அந்த பக்கம் ஐசி பாடிஸ்லாம் இருக்குது அப்படின்னு உறுதி செய்யப்பட்டு அந்த ரீஜனுக்கு Gerard கைப்பருடைய பேரிடப்பட்டது, கைப்பர் பெல்ட் அப்படின்னு சொல்லி. ஸோ இந்த அளவுக்கு வானியல்லையும் கோள் அறிவியல்லையும் அதாவது அஸ்ட்ரானமிலையும் பிளானட்டரி சயின்ஸ்லையும் இவ்வளோ சாதனைகளை Gerard Kuiper செஞ்சுருக்கிறாங்க. இதனால தான் இவர் வந்து father of modern planetary science, அதாவது நவீன கோள அறிவியலின் தந்தை அப்படின்னு போற்றப்படுறாங்க. ஸோ இப்பேற்பட்ட Gerard Kuiper பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அதை கீழே கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். அதே மாதிரி இவருடைய ஃபுல் லைஃப் ஹிஸ்ட்ரியை நான் ஏற்கனவே பேசியிருக்கேன், அதை பார்க்குறதுக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுத்துருக்குறேன், கட்டாயமாக பாருங்கள். Thank you.